ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாய் இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்களானால் மற்றவர்களுக்கும் நீங்கள் இதை நீங்கள் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தருடைய வார்த்தை எல்லா உள்ளங்களிலும் இல்லங்களிலும் விதைக்கப்பட நாம் ஒரு காரணமாயிருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. இன்றைக்கும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை உபாகமத்தின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தின் கடைசி பகுதி இப்படி சொல்லுகிறது. இப்படி செய்வதினால் தானும் தன் குமாரரும் இஸ்ரவேலின் நடுவே நீடித்து வாழுவார்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் நம்மை நீடித்த ஆயுசுள்ளவர்களாக இந்த பூமியில் வாழ வேண்டும் என்றுதான் தேவன் விரும்புகிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதத்துல வாசிக்கிறோம், எருசலேமின் வாழ்வை காண்பாய் என்று வேதத்துல நம்ம பார்க்க முடியும். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். நாம எந்த ஒரு விஷயம்னாலும் கர்த்தர் அதை நீடித்து தான் கர்த்தர் அதை என்ன செய்கிறார் செய்கிறார். டெம்பரவரியா ஒரு நாள்ல முடிந்து போகிற ஒரு அற்புதத்தை, ஒரு அதிசயத்தை, ஒரு நன்மையை அல்ல. அது மனிதன் செய்வான். ஆனால் தேவன் உங்களுக்கு ஒன்றை செய்வாரானால் சந்ததி சந்ததியாய், தலைமுறை தலைமுறையாய், பிள்ளைகள் பிள்ளைகளாய் நீங்கள் அனுபவிக்கும்படிக்கு நீடித்த வாழ்வை, நீடித்த நன்மையை, நீடித்த ஆசீர்வாதத்தை, நீடித்த சுகத்தை, நீடித்த ஜீவனை, ஸ்தோத்திரம், நீடித்த பிராணனை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். கர்த்தருடைய கரத்திலிருந்து வருவது அப்படிப்பட்ட நன்மையாக தான் இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இங்கே இந்த லேவி கோத்தருக்கு தேவன் சொல்லும்போது அப்படி சொல்லுகிறார், இப்படி செய்வதினால் இஸ்ரவேலர்களுக்கு நடுவே, இஸ்ரவேலர்கள் என்றால் யாக்கோபுக்கு தேவன் பதினோரு குமாரர்களை கொடுத்தார். அந்த பதினோரு பேரும் பதினோரு கோத்திரங்களாக வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். அந்த யாக்கோபினுடைய பெயரை கர்த்தர் இஸ்ரவேலாக ஆண்டவர் மாற்றினார். இனி யாக்கோபு என்னப்படாமல் இஸ்ரவேல் என்னப்படுவியாக. இந்த முழு வேதாகமத்தையும் ஒரு வார்த்தையில் சொல்ல வேண்டுமானால் இஸ்ரவேல் என்று சொன்னால் இந்த முழு வேதாகமத்துக்கும் அது பொருந்தும். அப்ப இஸ்ரவேலர்களுக்கு நடுவே, அதாவது கர்த்தருடைய ஜனங்கள், பிள்ளைகள், ஆசீர்வதிக்கப்பட்ட எல்லாருக்கும் நடுவுல அவன் இன்னும் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக நீடித்த வாழ்க்கை உள்ளவனாக இருப்பான் அப்படின்னு கர்த்தர் சொல்றார். எதை செய்வதனால் தேவன் இந்த நீடித்த வாழ்வை கொடுக்கிறார்? நீங்க இங்க வாசித்து பார்ப்பீர்களானால் பத்தொன்பதாவது வசனம் சொல்லுகிறது, நியாயப்பிரமாணத்தின் எல்லா வார்த்தைகளையும் இந்த கட்டளைகளையும் ஒருவன் கை கொள்ளுவானானால் அவனுக்கு நீடித்த வாழ்வை கர்த்தர் கொடுக்கிறார். இரண்டாவது ஆண்டவர் சொல்லுகிறார், தேவனாகிய கர்த்தருக்கு பயப்படும்படிக்கு ஒருவன் கற்றுக்கொள்வானானால் கர்த்தர் அவனுக்கு நீடித்த ஒரு ஆயுசை ஆண்டவர் கொடுக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. மூன்றாவது சொல்லுகிறார், இந்த நியாயப்பிரமாண நூலை, அதாவது இந்த வேத புத்தகத்தை ஒரு பிரதியை எழுதி தன்னிடமாய் வைத்து கொண்டு ஜீவனுள்ள நாளெல்லாம் இந்த வசனத்தை யார் வாசித்து தியானம் பண்ணுகிறார்களோ, யாருடைய இருதயங்களில் சிந்தைகளில் எல்லாம் இந்த வார்த்தை தங்கி இருக்கிறதோ அவர்களை நீடித்த நன்மைகளினால் நீடித்த வாழ்வு வாழ கர்த்தர் அனுக்கிரகம் செய்கிறார். இன்றைக்கு உங்களுக்கும் கர்த்தர் அதை செய்வார். குறுகிய நன்மை வந்துருமோ, குறுகிய காலத்துக்கு வந்துருமோ, பிற்பாடு நம்ம கஷ்டப்படுவோமோ, ஸ்தோத்திரம், நம்ம ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யறது, இன்னும் பத்து வருஷம் நம்ம உயிரோடு இருந்தால் என்ன செய்யறது, எப்படி வாழ்றது? இல்லை, கர்த்தர் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தருவாரானால் நீங்கள் இந்த பூமியில் இருக்கும் கடைசி நொடி மட்டும் உங்களுக்கு குறைவில்லாமல் நீடித்து இருக்கும்படி கர்த்தர் எல்லாவற்றையும் உங்களுக்கு மாற்றி கொடுப்பார். கர்த்தர் உங்களை அப்படியே ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவாராக. எங்கள் நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த வார்த்தை, இந்த வசனம் அப்படியே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கிரியை செய்வீராக. நீடித்து வாழ, நீடித்திருக்க, நீடித்த நன்மைகளை பெற்றுக்கொள்ள, நீடித்த சுகத்தை, ஆரோக்கியத்தை, சமாதானத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தாவே நீர் அனுக்கிரகம் பண்ணுவீராக. உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம்.